சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
மாண்புமிகு முதலமைச்சர்கள் பதவியேற்ற அன்றே முதல் கையெழுத்திட்ட கோப்புகளில் ஒன்று மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து வசதியை கொடுக்கும் மகளிர் விடியல் பயண திட்டம். பெண்கள் தங்களுடைய பிறந்த வீட்டிற்கு செல்வதற்கு கூட கணவன்மார்களின் அனுமதியை எதிர்நோக்கி அந்த காலம் மாறி பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரத்தை அளிக்கும் வகையில் அவர்களின் சிறகுகள் விரிந்து சுதந்திர பறவைகளாக பயணம் செய்திடும் வாய்ப்பை வழங்கியவர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் இன்றும் கிராம பகுதிகளில் விடியல் பயணம் மேற்கொள்ளும் பெண்கள் பெருமையோடு குறிப்பிட்டு சொல்கிறார்கள், நாங்கள் பயணம் செல்வது ஸ்டாலின் பஸ்ஸில் என்று. நாட்டிற்கே வழிகாட்டியாக 1,31,00,000 பெண்களுக்கு அவர்களின் உழைப்பை அங்கீகரிக்கும் வகையில் மாதா மாதம் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை திட்டம் நாட்டிற்கே முன்னோடியாக விளங்குகிறது. பெண் குழந்தைகள் உயர்கல்வியை தொடர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அறிமுகப்படுத்தப்பட்ட புதுமை பெண் திட்டம். பெண்கள் என்றாலே காலாகாலத்தில் திருமணம் செய்து வைக்கப்பட வேண்டியவர்கள் என்ற நிலை மாறி அவர்கள் திருமணத்திற்கு வாங்க வேண்டிய தங்கத்தின் விலை குறித்து பெற்றோர்கள் கவலைப்படும் நிலை மறைந்து பெண் குழந்தைகள் கல்வி பயில வேண்டும், அதுவும் உயர்கல்வியை தவறாது பெற வேண்டும், மிகச்சிறந்த பணி வாய்ப்புகளை அவர்கள் பெற்றால் அவர்களை திருமணம் செய்து கொள்ள ஆண்கள் வரிசையில் வந்து நிற்பார்கள் என்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் நமது முதலமைச்சரின் முன்னெடுப்பில் பழமைவாத கருத்துக்களை மாற்றி மகளிர் நலன் காக்க விரிவான திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகின்றன. கடைக்கோடி கிராமங்களிலிருந்து பணி நிமித்தம் நகரங்களை நோக்கி வரும் பெண்களின் பாதுகாப்புக்காக தங்கும் வசதி கொண்ட தோழி விடுதிகள் மாவட்டம் தோறும் அமைக்கப்பட்டு வருகின்றன. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் அளிப்பதில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் பத்திரப்பதிவில் சலுகை கட்டண திட்டத்தை அண்மையில் மாண்புமிகு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கிறார்கள். பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்தை நாட்டிலேயே முதன்முறையாக நமது அரசுதான் அறிமுகப்படுத்தியிருக்கிறது. எனவேதான் மாண்புமிகு முதலமைச்சர்கள் அடிக்கடி சொல்வது போல தமிழ்நாட்டு மகளிரின் அன்பு சகோதரரின் ஆட்சி இந்த ஆட்சி என்பதை நாம் பெருமையோடு சொல்கிறோம். எங்கள் முதலமைச்சருக்கு, ஏன் எங்கள் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மாற்று கருத்துக்களை கொண்ட எதிர்க்கட்சியினர் இருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு எதிரிகளே கிடையாது. இந்த அரசு பொறுப்பேற்ற போது கோவிட் பெருந்தொற்று காரணமாக முன்னாள் முதல்வர் இன்றைய எதிர்க்கட்சித் தலைவருடைய படத்தை தாங்கி பள்ளி குழந்தைகளுக்கு விநியோகப்படாமல் இருந்த புத்தக பைகளை பெருந்தன்மையோடு அனைத்து குழந்தைகளுக்கும் விநியோகம் செய்ய சொல்லி உத்தரவிட்ட பெருந்தன்மை யாருக்கு வரும்? எனவே மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்கள் இங்கே வந்து தன்னுடைய நன்றியை நேரிலே தெரிவிக்க வாய்ப்பில்லாத நிலையில் அவர் சார்பாகவும் நான் மாண்புமிகு முதலமைச்சருக்கு என் மனமார்ந்த நன்றியை இந்த அவையிலே தெரிவிக்க விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு ஊழியர்கள் மீது டெஸ்மா எஸ்மா சட்டங்களை எல்லாம் போட்டு சிறையிலே தள்ளிய காலம் ஒன்று உண்டு. ஆனால் அரசு ஊழியர்களின் 22 ஆண்டு கால கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசின் புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அறிவித்த போது அரசு ஊழியர்கள் பெருமகிழ்ச்சியோடு இந்த திட்டத்தினை வரவேற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சர் அறையில் மகிழ்ச்சி பொங்க அரசு அலுவலர்கள் மாண்புமிகு முதல்வர்களுக்கு இனிப்பு ஊட்டிவிட்ட அதிசயமும் அன்றைக்கு நடந்தது. எனவே இந்த ஆட்சி அரசு ஊழியர்களின் நலன் காக்கும் ஆட்சி.
பேரறிஞர் அண்ணாவின் வழியில் முத்தமிழறிஞர் கலைஞர் காட்டிய திசையில் பயணித்து மாநில உரிமைகளை மீட்டெடுக்க நாட்டில் கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்த நம்முடைய முதலமைச்சர்கள் தொடர்ந்து முயற்சியில் எடுத்து வருகிறார்கள். கூட்டாட்சி தத்துவத்தை குலைத்திடும் எந்த முயற்சி தலைநகரிலிருந்து உருவானாலும் அதை எதிர்க்கும் முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்துதான் ஒலிக்கும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அண்மையில் தமிழ்நாடு அரசு ஒன்றிய மாநில உறவுகள் குறித்த உயர்நிலை குழுவின் முதல் கட்ட அறிக்கை இந்த மாமன்றத்தின் முன் வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சி மாநில உரிமைகளை பாதுகாக்க உரக்க குரல் கொடுக்கும் ஆட்சி. இந்த ஆட்சியில் சமூகத்தின் அனைத்து தரப்பினருக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. நலத்திட்டங்களை பெறும் பயனாளிகள் தாங்கள் பெறுவது சலுகை அல்ல, அது அவருடைய உரிமை என்பதை பொதுமக்களுக்கும் அரசு இயந்திரத்திற்கும் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் பெண்களின் உழைப்பளிக்கும் இந்த திட்டத்திற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய சாதனைகள் ஒருபுறம் இருந்தால் சவால்கள் நிறைந்ததாகவே இந்த பயணம் அமைந்திருக்கிறது என்பதையும் நான் இந்த பேரவையின் கவனத்திற்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த அரசு பொறுப்பேற்ற போது உலகமே கோவிட் தொற்றால் முடங்கி போயிருந்தது. ஆக்சிஜன் கிடைக்காமல் நாடெங்கும் பலர் உயிர் துறக்கும் இக்கட்டான நிலை. அவற்றையெல்லாம் திறம்பட சமாளித்து தமிழ்நாட்டு மக்களை காத்து நம் பொருளாதாரத்தை மீண்டும் சீர்படுத்திய பெருமை நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை சாரும். இந்த 5 வருட காலத்தில் அழையா விருந்தாளிகளாக வந்து இன்னல்கள் பல தந்த இயற்கை பேரிடர்கள், பெருவெள்ளம், கனமழை என அனைத்து பேரிடர்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான இந்த ஆட்சி திறம்பட நிர்வகித்தது. மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி மறுப்பு, நிதி ஒதுக்கீடு நிறுத்தி வைத்தது, மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் ஒன்றிய அரசின் உதவியை நிறுத்தியது, ஜல்ஜீவன் திட்டத்திற்கு நிதி மறுப்பு என பல்வேறு நிதிச்சுமையோடு தான் நாம் நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இயற்கை பேரிடர்கள் ஒருபுறம், ஒன்றிய அரசு தரும் செயற்கை நெருக்கடிகள் மறுபுறம் என பல்வேறு சோதனைகளை எதிர்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருப்பது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்தான். சவால்கள் நிறைந்த பாதையில் நிலை குலையாமல் நேர்கொண்ட பார்வையோடு நாம் பயணம் செய்வதற்கு வழிகாட்டுவது முத்தமிழறிஞர் கலைஞர் அளித்த ஒரே ஒரு வாசகம்தான். நாம் தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறோம். மதச்சார்பின்மை. பேரவைத் தலைவர்களே, கடந்த 5 வருடங்களில் தமிழ்நாட்டில் சாதி மத மோதல்கள் ஏதுமில்லை. அமைதி பூங்காவாக திகழ்ந்திடும் தமிழ்நாட்டில் குழப்பம் விளைவிக்க முயற்சி செய்த சக்திகள் முதலமைச்சரால் முறியடிக்கப்பட்டன. பேரவைத் தலைவர்களே, வரலாற்றின் பக்கங்களை நீங்கள் புரட்டி பார்த்தால் பேரரசர்களின் ஆட்சி காலத்தில் சமூக நல்லிணக்கம் நிலவியே வந்திருக்கிறது. உலகம் வியக்கும் வண்ணம் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜன் நாகப்பட்டினம் சூடாமணி புத்த விகாரை கட்டுவதற்கும் தானமாக நிலங்களை வழங்கினார் என்பது வரலாறு. அந்த வகையில் இந்த 5 ஆண்டு காலம் மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் சமூக அமைதி நிலவி மத நல்லிணக்கம் மிகுந்த சிறப்போடு பேணி காக்கப்படுகிறது. சுருங்கச் சொன்னால் நமது கொள்கை ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.